வணக்கம். அழகு சுந்தரி அழகு ஓய்வின் நகைச்சுவை எண் 1607. சுந்தரி, ஏங்க நேற்று நான் ஒரு கதை படிச்சேன். அதுல ஒரு மாங்க், அவருக்கு தியானம் பண்ண முடியல. ஏன்னா அந்த மொனாஸ்ட்ரியில யாராவது ஒருத்தர் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்களாம். அவருக்கும் ஒரே கோபம், நம்மால தியானம் பண்ண முடியலையே என்ன. உடனே அவர் என்ன செய்தாரு, ஒரு போட்டை எடுத்துக்கிட்டு நடு ஆற்றுல அந்த போட்ல உட்கார்ந்து அவரு தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். திடீர்னு காற்று புயல். ஆனா அவரு அந்த போட்ல உள்ள ரூம்ல இருந்து தியானம் பண்ணதுனால அவர் எதையுமே கண்டுக்காம போட்ல தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். திடீர்னு அந்த காற்று அலையில ஒரு போட்டு அவருடைய போட்ல முட்டுனதுனால அவர் நிலை குலைந்து முழிச்சிட்டாராம். முழிச்சதும் ஒரே கோபம் வந்ததும் அந்த போட்ல இருந்தவரை திட்டுறதற்காக வெளியே ஓடி வந்தவர் பார்த்தா அந்த போட்ல யாருமே இல்லை. கரையில கட்டி இருந்த போட்டு புயலால கயறு அருந்து அந்த போட்டுக்கு மேல இடிச்சிருச்சான். அப்போதுதான் அவர் ஒரு உண்மையை உணர்ந்தாராம். இதற்கு அழகு. ஆமா, இந்த கதையை நானும் 2-3 இடத்துல படிச்சாச்சு. என்ன உண்மை? அதாவது வேற ஒண்ணும் இல்லைங்க, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க ரோட்ல நடக்கிறப்போ அந்த அப்பப்ப 2 வீலர் 4 வீலர்லாம் தாறுமாறா ஓடி, நம்ம ஊர் மாதிரி சொல்லு, ஆமா தாறுமாறா ஓடி உங்களை மோதுற மாதிரி வருகிறப்போ அவங்க கிட்ட கோவப்படுறதுக்கு பதிலா நீங்கோ அது ஆளில்லாத அறிவில்லாத போட்டுன்னு நினைச்சிருங்கோ, கோபம் வராதுன்னு சொன்னார். அழகு. அதான் நம்ம ஊர்ல வள்ளம் போட்டு ஷிப்புன்னு ஏகப்பட்டது ரோட்ல மொபைல் பார்த்துக்கிட்டே வருத, கோபப்படாம பார்த்துக்கிறேன். வணக்கம். அழகு சுந்தரி அழகு ஓய்வின் நகைச்சுவை எண் 1607. சுந்தரி, ஏங்க நேற்று நான் ஒரு கதை படிச்சேன். அதுல